வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். ஆரணி அருகே ஸ்ரீ பாண்டவர் சமேத பாஞ்சாலி அம்மன் திருக்கோவிலில் அக்னி வசந்த விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தீமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே மெய்யூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாண்டவர் சமேத பாஞ்சாலி அம்மன் திருக்கோவிலில் அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், பாரதம் சொற்பொழிவுகள் நடைபெற்று வந்தன. அதனைத் தொடர்ந்து இருபதாம் நாளான இன்று காலை துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்று தொடர்ந்து மாலை அக்னி வசந்த விழா நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு திரௌபதி அம்மன் அக்னியில் இறங்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் விரதமிருந்து காப்பு கட்டிய பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். இந்த விழாவில் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து பெண்கள், பக்தர்கள் என நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
கோவிந்தா கோவிந்தா. வழிவிட்டு நில்லுங்க, வழிவிட்டு நில்லுங்க. போதும் போதும், ஸ்டாப் பண்ணுங்க கொஞ்சம் கேப். இந்த இருபது நாளா வராதவங்க கூட நாளைக்கு ஒரு நாள் வந்து சொற்பொழிவு கேட்டீங்கன்னா இருபது நாளா பாரதம் கேட்டா என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைச்சிடும். ஆமா, எனவே இதுவரை நாளை நடைபெற இருக்கிற
ஆரணியைச் சேர்ந்த.